ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலன்னா ரீசன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, விடாமல் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ மழை எப்படின்னா கொஞ்ச நேரம் ரொம்ப அதிகமாக பேஞ்சிட்டு விட்டுட்டாலும் பரவாயில்ல. இந்த மழை அப்படி இல்லையே, ரொம் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி நார்மலாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மழை மூணு நாளாகவே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போடவே முடியல சரியால். நானும் இப்போ மழை விட்டுடலாம், அப்போ மழை விட்டுடலாம், வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ இதாக இருந்துட்டு இருந்தால், ஆனால் மழை விடவே இல்லை. அவ்வளோ மழை. இங்கே மழை வந்து பக்கத்து வீட்டில் அவ்வளோ இடி இடித்து வீடு விழுந்து ஒருத்தவங்க இறந்தே போயிட்டாங்க. நேற்று அவங்கள எடுத்துகிட்டு போனாங்களே, அது பார்க்கக்குள்ள கஷ்டமாக இருந்துச்சு. நேற்று வந்து எங்கேயுமே எங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்க, கவர்மெண்ட்லேருந்து வந்து அவங்க இறந்துட்டாங்க. ரெண்டு ரெண்டு நாள் ஆகுது இறந்து, வந்து சொல்லிட்டு போனாங்க. அந்த மாதிரி கூரை வீட்டில் மண் செவுரு வச்சுருக்காங்கல்ல, அந்த டைமில் வந்து அந்த இடத்துல தூங்காதீங்க, தனியாக கொஞ்சம் தூங்குங்க. ஏன்னா அந்த செவுரு வந்து மேலே விழுந்துச்சுன்னா மழை பெஞ்சி ஊறி போயிருக்கும், விழுந்துரும். அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க கொஞ்சம் நாளைக்கு மழை டைமுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வீட்டில் எப்படி அவங்க இதாகிடுச்சுன்னா, அவங்க வந்து நம்மள எங்களை மாதிரி கூரை வீடு தான், நம்ம வீடு மாதிரி தான். இப்போ நம்ம வீடாவது கொஞ்சம் நல்லா இது பண்ணி வச்சுருக்கோம். அவங்க வீடு கொஞ்சம் இதாக இருந்துச்சு பாருக்கு. வீட்டுக்குள்ளே ரொம்ப ஒழுகி செவுரு மேலே தண்ணி ஊறி போயிட்டு அப்படியே கீழே விழுந்து உடஞ்சி இறந்து போயிட்டாங்க. ஒரே ஒரு பாட்டி மட்டும்தான் அந்த வீட்டில். அவங்க குழந்தைங்களாம் வெளியில் தமிழ்நாட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க அப்படியே இறந்துட்டாங்க. அதனால கவர்மெண்ட் வந்து எங்ககிட்ட சொல்லிட்டு போனாங்க. நம்மளே எங்களுக்கு பயமாகவே இருந்துச்சு. ஒன் டைம் நைட்டில் அவ்வளோ இடி, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இடி இடிக்குது. நம்ம ஊரோட தமிழ்நாட்டோட இங்கே இடிலாம் பயங்கரமாக இடிக்கும் தெரியுமா? ரொம்ப கனமாக ஒரு மாதிரி சவுண்டே பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி இடி இடிக்குமே. கரண்ட்டுமே இல்லவே இல்லை. ரெண்டு நாளாக மழை அவ்வளோ பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நான் இருட்டில் தான், மொபைல்லையுமே சார்ஜர் இல்லையா, விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு இருட்டில் தான் இருந்தோமே. எப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஆனால் அதுக்கப்புறமா கமலில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, ஆடை காமிங்க, ஆடு என்ன ஆடு அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு, மூணு ஆடு குட்டி போட்டிருக்கு. எல்லாமே பையன் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குழந்தை தான் பண்ணியிருக்கு. அதுங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்குதுங்க. அது சின்ன சின்னதாக இருக்கா, வீடியோ எடுக்க வர மாட்டேதுங்க. அதனால தான் நான் வீடியோவில் காட்டல. நாளைக்கு ஏதாவது நான் காட்டுறேன் வீடியோவில். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உடம்ப பார்த்துக்குங்க, கீரை முட்டை இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க, சுடு தண்ணி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் எல்லாமே தண்ணியெல்லாம் கொஞ்சம் சூடாக குடிக்காமல் ஆற வச்சு குடிங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப thanks. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்த்து மீல் மேக்கர் கொஞ்சமாக சேர்த்து ஒரு சாப்பாடு மாதிரி தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட செஞ்சு பார்க்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாருங்களா, நேற்று நைட்லேருந்து மழை இந்த மாதிரி தான் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு டென்ஷனாக ஆகுது. மழை முடியவும் மாட்டுது. இல்லை மழை பேஞ்சால் ஃபுல்லாக பேஞ்சு விட்டுறணும், இல்லைன்னா கொஞ்சம் பெய்யாமல் இருக்கணும். இதே மாதிரி பேஞ்சிக்கிட்டே இருக்குது மழை. வெளியே போக முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. மழை பேஞ்சிக்கிட்டே ரொம்ப பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. உருளைக்கிழங்கு எல்லாமே நான் தோல் சீவி எடுத்துக்கிட்டு காய் சீவுற கட்டையை வச்சு நம்ம சீவிக்கலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு சாதம் பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு பாருங்கள். மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுக்க. சுடு தண்ணி கொஞ்சம் ஆறிடுச்சு, முன்னாடி நான் போட்டு வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவி சேர்த்தி வச்சுருக்கேன், அதனால் கலர் அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு. அப்புறம் அந்த பக்கத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு வெங்காயம், சாரி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகாய். எனக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். என்னோடய மாமியார் வந்து கீரை பொரியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அரைக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கீரை இப்போ தான் செஞ்சு முடித்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு சாப்பாடு பண்ணேன். சாப்பாடு சூடாக வடித்து எடுத்து சாப்பாடு தனியாக போட்டு ஆற வச்சுருக்கேன். அவங்க கஞ்சி சாப்பாடு பண்ணி வச்சுட்டு சரி இப்போ போயிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. எண்ணெய் சேர்த்துட்டேன் பாருங்கள். வடை சட்டி வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஜீரகமும் கடுகும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கடுகும் சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கூடயே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. இது கூட தக்காளியுமே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரம் இதாகிடும் தக்காளி. ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி இருக்கும் தக்காளி. தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம், எதுவுமே காரமாக ஆகிடாது அதுக்காண்டி கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழம்பையும் மீல் மேக்கரும் சேர்த்துக்கலாம்.
எல்லாமே சேர்த்தாச்சு, நல்லா கிளறி விட்டுடலாம். அப்படியே இருக்க தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம்.
மூடி எடுத்துகிட்டு பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு. எடுத்து வச்சிடலாம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் எல்லா வேலையும் முடிஞ்சு சாப்பாடு போடுவேன். சாப்பாடு வந்து நான் கிளறல, ஏன்னா கரண்ட்டு போயிடுச்சு. இருட்டில் கிளற முடியல அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இன்றைக்கி என்ன நான் சாப்பிட்றேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொன்னீங்க கீரை சாப்பிடுங்க நல்லது அப்படின்னு சொன்னீங்க. கீரை பொரியல், அதுக்கப்புறம் அது வந்து புட்டுணும், அப்புறம் குந்திரின்னு சொல்லுவாங்களா அது, அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு இது சாப்பிட்லாம் வாங்க. என்னோடய வீட்டுக்காரர் இந்த சைடு சாப்பிட்டுருக்காரு.
நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி அந்த நான் சாதம் பண்ணேன்னு சொல்லிட்டு. எதுக்கு அந்த சாதம் பண்ணி நான் சாப்பிட்டேன்னா, எல்லாமே முடிஞ்சிச்சு அன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாமே. சரி வாய்க்கு ருசியாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் அன்றைக்கி மீல் மேக்கர் இருந்துச்சு, கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சாப்பிட்டேன் அன்றைக்கி. நம்ம ஊர் சாப்பாடுக்கெலாம் நான் ஏங்கிட்டு இருக்கேன், எப்படா நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏங்குறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். Bye friends.